பாம்பு கடி வந்ததுன்னா நம்ம அதுக்கான உரிய வைத்தியம் செய்வதற்கான எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. நம்மகிட்ட மருந்துகள் எல்லாமே இருக்கு. பாம்பு கடி வந்து வர்றவங்க வந்து கண்டிப்பா அதுக்கு ஒரு உடனே வரணும். நம்ம அங்கேயே வந்து வேற ஏதாவது பண்றதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு வர்றாங்களோ அந் அவ்வளவு சீக்கிரம் வரும்போது தான் நம்மளுக்கு அதுக்கான ரிசல்ட் நல்லபடியா இருக்கும். வேற அதுல வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பாம்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்மளுக்கு எதுன்னு தெரியாது. அதுக்கான டெஸ்ட்டுகள் செய்யணும். நம்ம வந்து அந்த ப்ளீடிங் ப்ராப்ளம் இருக்குதா, இல்லை அது மூளை பாதிக்குதா என்னங்கிறத நம்ம கண்டறிந்து அதற்கு தகுந்த மாதிரியான வைத்தியம் நம்ம செய்யும் பொழுது நம்ம வந்து இதுல குறையும். இந்த இந்த இயர்ல வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து நூத்தி எழுபத்தி ஒன்பது கேஸ் வந்திருக்குது. படிப்படியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கேஸும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு கேஸும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு கேஸும், இந்த மாதிரி படிப்படியா நம்மளுக்கு பார்க்கும்போது குறைஞ்சுதான் இருக்கு. இருந்தாலும் இன்னும் பழைய பாம்பு கடியோட அவேர்னஸ் இருக்கணும். சில சில சமயத்துல தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில பாம்பு கடி இருக்கலாம், பாம்பு கடி கடிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது பாம்பு கடிச்சா உடனே என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறது தெரியும். இவங்களா கீறி விடுறது, ஏதோ ஒன்று கட்டு இறுக்கமா போடுறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. கட்டு இறுக்கமா போடும்போது அதுக்கான ரத்த ஓட்டம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிளட் சப்ளை கம்மியாகி சில சமயத்துல கால் வந்து ரத்த ஓட்டமே இல்லாம போறதுக்கு கூட ஒரு சான்ஸ் இருக்குது. இதையெல்லாம் நம்ம கண்டிப்பா மக்கள் தெரிஞ்சு உடனே hospital எந்த நியர்பை, ஈவன் நம்ம நம்மளோட தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் ஈவன் பிஹெச்சியில கூட ஆன்டி snake venom இப்ப இருக்கு. உடனே எந்த ஒரு hospital உக்கும் பக்கத்துல இருக்கிற ஜிஹெச்க்கு உடனே போகணும். உடனே வந்து அந்த ஆன்டி snake venom போட்டால் நம்மளுடைய உடனே அது ஒரு டெர்ஷியரி கேர் சென்டருக்கு நம்ம அவங்கள ஷிஃப்ட் பண்ணணும். இது பண்ணினாலே பல உயிர்கள் உயிரிழப்பை நம்ம தடுக்க முடியும். சம்டைம்ஸ் வந்து what happens is வந்து ஹீமோ கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும், கொயாகுலேஷன் டெண்டன்சிஸ் அதிகமாகும். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில it may control for a time being. தண்ணி குடிக்கிறது எல்லாத்துக்குமே எல்லா விதத்துலையுமே நல்லது. யாருமே தண்ணி குடிக்கிறது தப்புன்னு நம்ம சொல்லவே மாட்டோம். தண்ணி குடிக்கிறது குடிக்கலாம், ஆனா வந்து கண்டிப்பா ஆஸ்பத்திரிக்கு வர்றது வந்துதான் ஆகணும். பாம்பு கடி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அது வந்து ஒண்ணு வந்து என் என்ன டைப் ஆஃப் பாம்புன்னு பார்க்கணும். அதோட வீரியம் எவ்வளவு இருக்கு. அதாவது வந்து சில சமயத்துல வந்து அந்த வீணம் வந்து கொஞ்சமா இருந்ததுன்னா அது பெரிய இழப்பு ஏற்படாது. அது வந்து அதோட வீணம் வந்து அதிகமா இருக்கிற பட்சத்துல வந்து அது ரத்தத்துல கலக்கும்போது அது வந்து ஹீமோடாக்சிசிட்டின்னு சொல்லுவாங்க. அது அந் அந்த மாதிரி எல்லாம் வரும்போது அதுக்கான இழப்புக்கள் அதிகமாக இருக்குது. அது வந்து சப்சிக்வெண்ட்டாக என்ன ஆகும்னா, இப்போ பாம்பு கடிக்கிற இடத்துல வந்து லோக்கலாக பிரச்சனை ஆகுதுன்னா அது வந்து கால் வீக்கம் வரும். கால் வீக்கம் வரும்போது ரொம்ப வீங்கி அது வந்து உட்டி மாதிரி ஆயிரும். அது வந்து ரொம்ப என்ன சொல்லுவாங்க, செல்லுலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து ரத்த ஓட்டம் அதிகம் உடனடியாக நம்ம கவனிக்கலை, அதுக்குன்னு சில வைத்தியங்கள் இருக்குது, சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக செய்யணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ரத்த ஓட்டம் தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரத்த ஓட்டம் தடைபடும் போது காலையே இழக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கும். அதனால டைம்லி இது தேவை. முன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மற்ற உறுப்புகள் கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்னி ஃபெயிலியர் வர்றதை நம்ம பிளட் டெஸ்டெல்லாம் பீரியாடிக்கல் பிளட் டெஸ்ட் பண்ணி அவங்களோட இதையை பார்க்கணும். நம்ம வந்து கொயாகுலேஷன் ப்ரொஃபைல் பார்க்கணும், அவங்களோட யூரின் அவுட்புட்டு, அப்புறம் நம்மளோட கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, யூரியா கிரியேட்டின் அதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் வந்து எலிவேட் ஆகும்போது சம்டைம்ஸ் வந்து மெடிசனில் நம்ம க்யூர் பண்ண முடியும். Sometimes we may not be able to cure by the medicine alone. We have to they have to be subjected for the I mean for the dialysis. Dialysis எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். அவங்க ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ கேசஸாவது நம்மளுக்கு two one one to three சில சமயத்தில் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் சில சமயத்தில் ஒன் டு த்ரீ கேசஸ் கூட நம்மளுக்கு பாம்பு கடிக்கானது வரது வரது இருக்கும். அவங்களுக்கு நம்மளுக்கு டாக்ஸிகாலஜியில் ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் பெட்ஸ் இருக்குது. அங்கே நம்ம வந்து not only the snake bite cases but also other பாய்சன்ஸும் நம்மளுக்கு அட்மிட் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாம் எக்யூப் பண்ணி வச்சுருக்கிறோம். அது வந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கு நம்ம.